அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காயோட பயன்கள் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காயோட பயன்கள் பார்க்குற முன்னாடி this video sponsor by genreviews dot online. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே கிடைக்கும். நீங்கள் வந்து ஜென்ரிவ்யூஸ் டாட் ஆன்லைனில் வந்து சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ரிவ்யூ செக் பண்ணி உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஜென்ரிவ்ஸ்க்கான போர்ட்டல் லிங்க் வந்து நம்மளுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் செக் பண்ணி உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தினமும் காலையில் நாம் வந்து வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பதனால நம்ம உடம்புக்கு மிகவும் முக்கியமான ஹெல்த்தியான விட்டமின் எல்லாமே கிடைக்குது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம அதிகாலையில் வெறும் வயிற்றில் நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் குடித்தோம் அப்படின்னா நம்ம ஸ்கின் கேர் வந்து ரொட்டேட் ஆகும். ஓகேங்களா? நம்ம ஸ்கின் வந்து நல்லா பளபளன்னு மின்னும். அப்புறம் வந்து என்னென்னா, நம்ம ஹேர் இருக்குல்ல, ஹேர் வந்து நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால்ஸ் ஆகும். அந்த ஹேர் வந்து ஃபால்ஸ் ஆகாது, நல்லா ஹெல்த்தியாக ஹேர் நல்லா லாங்காக வளரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் இந்த நெல்லிக்காய் வந்து இந்த நிறைய பேருக்கு வந்து சுகர் இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சுகர் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் ஜூஸை வந்து காலையில் குடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து சுகர் வந்து கண்ட்ரோலில் வரும். அப்புறம் உங்கள் உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இதை அதிகப்படுத்துது. இந்த நெல்லிக்காய் நம்ம டெய்லி வந்து உங்களால் ஜூஸ் போட்டு குடிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நெல்லிக்காய் ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சின்ன சிறு குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வந்து இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தாராளமாக கொடுக்கலாம். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாதனால குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சிறு குழந்தைகள் வந்து நெல்லிக்காய் சாப்பிட்றது அவங்களுக்கு துவர்ப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்வீட் candy மாதிரி சிறு குழந்தைக்கு செய்து கொடுத்து அதில் வந்து ஹனி மிக்ஸ் பண்ணி நீங்கள் டெய்லி ஒரு நெல்லிக்காய் வந்து தாராளமாக கொடுக்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதனால் வந்து குழந்தைங்கள் உடம்பு ஆரோக்கியமாகவும் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.